அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆசையின் அளவுகோல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஆட்டு மந்தையினுள் பசியோடு உள்ள இரண்டு ஓநாய்கள் அந்த மந்தையை நாசமாக்குவதை விட ஒரு மனிதனுக்கு செல்வத்தின் மீதுள்ள பேராசை அவனுடைய மார்க்கப்பற்றை நாசமாக்கிவிடும். இந்த செய்தி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே ஏழு எட்டு எட்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அஷ்ஷக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திசை திருப்பிவிட்டது என்று தொடங்கும் நூற்றி இரண்டாவது அத்தியாயத்தை ஓதிக்கொண்டிருந்த போது அவர்களிடம் நான் சென்றேன். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதன் எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறுகிறான். மனிதனே, நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது என்று எது இருக்கிறது என்று கேட்டார்கள். மனிதனின் பேராசைக்கு ஓர் எல்லை இல்லை. குறைவான பொருளாதாரமும் சில ஆயிரங்களும் இருக்கக்கூடியவர்கள் பல லட்சங்களாய் தேடுவார்கள். இப்படி ஒவ்வொருவரும் பேராசையினுடைய விளைவாக தனக்கு மேலுள்ளவர்களைப் போல் நாம் வர வேண்டும் என்று ஆசைப்படுவது உண்டு. மனிதனது அந்த தேடல் ஓடலுக்கு முடிவே இல்லை என்று சொல்லலாம். நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ் நமது நிலைகளையும் நமது தேவைகளையும் நம்மை விட நன்கு அறிந்தவன். அவன் நமக்கு குறைவாக கொடுத்த போதிலும் அதில் நமது தேவையை நிறைவு செய்வதற்கு உண்டான அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பான். அல்லது நமக்கு சிரமத்தை தந்து சோதித்து பார்ப்பதற்காக நமக்கு அளவோடு தந்திருப்பான்.
இப்படி நாம் கருதி கொள்வோமே ஆனால் நமக்கு கிடைத்திருப்பதில் நமக்கு முழு திருப்தி ஏற்பட்டுவிடும். நமக்கு திருப்தி ஏற்பட்டுவிட்டால் நம்முடைய நிம்மதிக்கும் நம்முடைய மார்க்கத்திற்கும் எந்த பங்கமும் ஏற்படாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அம்ர் அல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வுலகமே நிரந்தரமானது என்று நினைத்து சில மனிதர்கள் எப்படியாவது பொருளாதாரத்தை சேர்த்து வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற எண்ணுகின்ற சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கான காரணம் இந்த உலகத்தை பற்றிய மதிப்பீடை நாம் சரியான முறையிலே புரிந்து கொள்ளாததுதான் என்பதை இங்கே சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். எது நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் விதித்து விட்டானோ அது நமக்கு எப்படியும் கிடைத்துவிடும். காரணம், அல்லாஹ் மனிதனை எப்போது படைத்தானோ அப்போதே அவனுக்குரிய செல்வத்தை நிர்ணயித்து விட்டான். அவன் எதை எழுதியிருக்கின்றானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும், அதற்கு மேல் வேறு எதுவும் கிடைத்து விடாது என்கின்ற உள்ளமையை புரிந்து கொண்டு வாழ்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.